ஹலோ காய்ஸ், தமிழ்நாட்டில் எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சோ அதை விட முக்கியமான போராட்டம் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 1948, 1965 அப்போனா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு. ஒரு மொழிக்காக ஒருத்தவன் தன்னோட உயிரை விடுவான் அப்படின்னா அது தமிழ் மொழியை தவிர வேற எந்த மொழிக்குமே கிடையாது. நீங்க ஸ்கூல் படிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கற்றுக்கிட்ட முதல் மொழி, உங்க டீச்சர் உங்க கையை பிடிச்சி இல்லை உங்க அம்மா உங்க கையை பிடிச்சி ஆனா அப்படின்னு சொல்ல கொடுத்ததை நினைச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு இனிமையான மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை இப்ப அழிக்கிறதுக்கு சில கும்பல் கிளம்பியிருக்கு. இந்த வீடியோ எதுக்கான வீடியோ அப்படின்னா, மத்திய அரசு மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து அறிமுகப்படுத்துச்சு. 2019 இதுக்கான ஆக்டை வந்து அமல்படுத்தினாங்க. இந்தியா ஃபுல்லாக எல்லா மாநிலங்கள்லையுமே இது அமல்படுத்தி இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில மாநிலங்களில் இதை வந்து அமல்படுத்த முடியலை. ஏன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு ஏற்படுது. எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்னா தமிழ்நாடு, கேரளா, இந்த மாதிரி அதிகமான எஜுகேட்டட் பீப்புள் இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள்ல இந்த ஒரு விஷயத்தை அமல்படுத்த முடியலை. தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள எல்லா கட்சிகளுமே நீ என்னடா நான் என்னடான்னு சொல்லி அடிச்சுக்கிட்டாலுமே கூட இந்த மும்மொழி கொள்கைக்கு மட்டும் எல்லா கட்சிகளுமே இணைந்து எல்லாருமே எதிர்க்க தான் ஆரம்பிக்கிறாங்க. எல்லா ஊர் ரயில்வே ஸ்டேஷன்லையுமே எழுதப்பட்ட இந்தி எழுத்துக்கள்லாம் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இந்தி எழுத்துக்கள்லாம் சென்னையில் நிறைய இடங்கள்ல அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் உள்ள பெண்கள் முதற்கொண்டு கோலத்தில் அவங்களோட எதிர்ப்பை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு. ஆனால் இதுல தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. மத்திய அரசு மும்மொழி கொள்கையை கொண்டு வாங்க, அதாவது உங்களோட தாய்மொழியில ஒரு மொழி தமிழ், அதுக்கப்புறம் இங்கிலீஷ், மூன்றாவதா ஒரு மொழி. அது என்ன மொழி அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச எந்த மொழியை வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி மத்திய அரசு சொல்றாங்க. ஆனா இப்படி சொல்லி அவங்க திட்டத்தை அமல்படுத்தினதுக்கு அப்புறம் நீங்க ஹிந்தியை மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? ஸோ நம்ம மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராடுறதுனால, எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணாம் அப்படின்னு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே போராடுறதுனால உங்களுக்கு நிதி தர முடியாது அப்படின்ற மாதிரி மத்திய அரசு சொல்லுது. இது எந்த விதத்துல நியாயம்? நம்ம கொடுக்குற நிதியை திரும்ப நம்மளே கேட்கறது, அதாவது சாரி, நம்ம தான் நிதியை கொடுக்குறோம், வரி கட்டி நிதியை கொடுக்குறோம். ஆனா அவங்க நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க முடியாதுன்னு தெனாவட்டா திமிரா சொல்றது மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இப்போ போராட்டம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நிறைய போராட்டம் நடந்திருக்கு இந்திய எதிர்ப்புக்கு ஆதரவா. இப்போ இன்னும் நிறைய போராட்டங்கள் நடந்துகிட்டே இருக்கு. முக்கியமா திராவிட கட்சிகளை சேர்ந்த திமுக வந்து அதிகமான அரெஸ்ட் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா பாளையங்கோட்டை இந்த மாதிரி ஏரியாக்கள்ல அவங்க ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல உள்ள ஹிந்தியில இருக்கக்கூடிய எழுத்துக்களை கருப்பு கலர் மைய வச்சு அவங்க ஹிந்தியை ஃபுல்லாக அழிக்கிறாங்க. ஸோ அதனால நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால இப்போ நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவையில்லாம மத்திய அரசு அடுத்த வருஷம் 2026 இங்கே எலெக்ஷன் நடக்க போகுது, தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யார் அப்படின்ற ஒரு எலெக்ஷன். ஸோ அந்த எலெக்ஷனை வச்சுக்கிட்டு இவங்க இந்த நேரத்தில் இந்த மும்மொழி கொள்கையை வந்து கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப தப்பு. இதனால பாஜகவுக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச வாக்குகள் கூட கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இவன் என்னதான் ஜாதியை வச்சு அடிச்சுக்கிறான், மதத்தை வச்சு அடிச்சுக்கிறான், கட்சியை வச்சு அடிச்சுக்கிறான், திராவிட பெரியாரிஸ்ட் என்னென்னமோ சொல்லி அடிச்சுக்கிட்டாலும் ஹிந்தி அப்படின்னு சொல்லி வரும்போது இருக்கிற எல்லா பேருமே நம்மளை வந்து மொத்தமா எதுக்குறானே அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணாம், எங்களுக்கு தேவை இருமொழி கொள்கை, இருக்கிறதே போதும் அப்படின்ற மாதிரி இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர், அதாவது விசி காலத்தோடு திருமாவளவன்ல தொடங்கி திராவிட கட்சிகள்ல இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களில் தொடங்கி நாம் தமிழர் கட்சியில தொடங்கி தமிழகத்துல தமிழக வெற்றி கழகத்துல தொடங்கி இருக்கிற எல்லா அரசியல் தலைவர்களுமே எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணாம், எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்ற மாதிரி போராட்டங்கள்ல இனிமே அடுத்தடுத்து தொடர போறாங்க. ஆல்ரெடி நிறைய போராட்டங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதனால இப்ப என்ன பிரச்சனை, எவ்வளவு பெரிய ஒரு தமிழ்நாட்டுல பதட்டத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு. தாளமுத்து அவர்களை தொடங்கி தமிழ்நாட்டுல உள்ள நிறைய வீர மறவர்கள் முதற்கொண்டு மரணம் அடைஞ்சிருக்காங்க, மொழிக்காக அவங்களோட உயிரை விட்டுருக்காங்க. அது எப்பப்பெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா 1938 நடந்திருக்கு, அடுத்து 1948 நடந்திருக்கு, அடுத்து 1965 நடந்திருக்கு. இதெல்லாம் இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்ற வருடங்கள். பெரியார் அவர்களை தொடங்கி நிறைய பேர் இதை எதிர்த்து அப்பவே போராடி இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஒரு மொழிக்காக ஒரு மாநாடு நடந்துச்சு அப்படின்னா கலைஞர் அவர்கள் நடத்துறாரு செம்மொழி மாநாடு. நம்ம அதை யாருமே மறக்க முடியாது. ஒருத்தவன் அவனோட மொழிக்காக ஒரு மாநாடு நடத்தினானா அப்படின்னா அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இனிமே தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் மொழிக்காக ஒரு மாநாடு யாராவது நடத்துவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அந்த மாநாடு நடத்த விடுவாங்களா அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அதுக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்களா அப்படின்றதே மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அந்த அளவுக்கு அப்பவே ஒரு மொழிக்காக செம்மொழி மாநாடு நடத்தி மிகப்பெரிய தமிழ் மொழியை உயர்த்தினாரு டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்தியாவோட தாய்மொழி வந்து ஹிந்தி மொழி தான், அதை யாருமே வந்து எதிர்க்கவே முடியாது. ஓகே, அந்த ஹிந்தி எங்களுக்கு தேவை அப்படின்னா அதை நாங்களே கத்துக்கிறோம், அதை ஏன் நீ வந்து திணிக்கிற அப்படின்றதான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒருத்தவன் அவனோட மொழியை வந்து இழந்தான்னா அவனே தாய்நாட்டிலேயே அகதியா வாழ்வான். இப்போ ரீசெண்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பல்லடத்துல ஒரு சிக்கன் கடைக்குள்ள புகுந்து அங்க உள்ள பீப்புளஸ் எல்லாத்தையுமே மக்கள் எல்லாத்தையுமே ஒரு 5 வடக்கன்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போதையை போட்டு அந்த சிக்கன் கடையை உடைச்சிருக்காங்க. அங்கே உள்ள பொதுமக்களை ஃபுல்லாக கம்பை வச்சு அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வடக்கன்ஸோட தொல்லை வந்து இருக்க இருக்க நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர்ல எல்லாம் அவங்களோட உள்ள வரக்கூடிய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஸோ ஒரு காலத்துல வந்து சார் வடக்கன்ஸ்னா பாவம்ப்பா, அவங்க ஏதோ பானிபூரி கடையை போட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம அவங்கள பாவமா போத்து இப்போ அவங்க நம்மளை பாவம் பார்க்குற அளவுக்கு நம்மளோட நிலைமை, தமிழ்நாட்டு மக்களோட நிலைமை போயிடுச்சு. ராமேஸ்வரம்லாம் போனோம்னா ஏதோ அதர் ஸ்டேட்டுக்குள்ள போனது மாதிரி கடை வச்சிருக்கிற, அதாவது ஓனர்ல இருந்து அந்த கடைக்கரையில நிற்கிற சுண்டல் விற்கிற முதற்கொண்டு வடக்கன்ஸாக தான் இருக்கான். தமிழ் மக்களே பார்க்க முடியல. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ராமேஸ்வரத்திலேயே வேற ஏதோ ஸ்டேட்டுக்குள்ள புகுந்த மாதிரி நம்மளுக்கு ஃபீலிங்ஸ் வருதுன்னா அப்போ எந்த அளவுக்கு அங்கே வடக்கன்ஸோட ஆதிக்கம் அளவுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்றத நம்மளே நினைச்சு பார்க்கணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தினால தமிழ்நாட்டில் இன்னும் போராட்டங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதுக்கு இவ்வளோ பெரிய போராட்டம் வருது அப்படின்னா, 400 வருஷத்துக்கு முன்னாடி உருவான ஹிந்தி மொழிக்கே இவ்வளவு ஆதரவு கொடுக்குது நம்ம அரசு அப்படின்னா, இந்த உலகம் தோன்றணும்னா முதல் மொழி தாய்மொழி தமிழ். அப்போ அந்த மொழிக்கு எவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த ஒரு விஷயத்தை இங்கே அழிக்க பார்க்குறாங்க. இல்லை சங்க இலக்கியங்கள்ல இருந்து நம்ம தஞ்சை பெரிய கோவில் வர கல்வெட்டுகள்ல முதற்கொண்டு தமிழ் மொழி அழியாத அளவுக்கு இருக்குது. ஸோ அந்த மொழியே இப்போ அழியக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கு. நம்ம ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நடத்தணும். அந்த ஜல்லிக்கட்டுக்கு எவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடத்தணுமோ அதை விட மிகப்பெரிய போராட்டம் தமிழ் மொழிக்காக நடத்தணும். ஏன்னா தமிழ் மொழி நம்மளோட தாய்மொழி, அதை என்னைக்குமே அழிய விடவே கூடாது. நீங்க பிறந்து இந்த உலகத்துல கத்துக்கிட்ட முதல் மொழி என்ன? தமிழர்கள் தான் இந்த வீடியோவை அதிகமாக பார்ப்பீங்க. நீங்க கத்துக்கிட்ட முதல் மொழி என்ன? தமிழ். ஸோ அந்த மொழியே உங்களுக்கு ஒரு காலத்துல இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா உன்னோட மொழி அழிஞ்சா நீயும் கண்டிப்பா அழிஞ்சிருவ. தமிழ் மொழி அழிஞ்சிச்சுன்னா தமிழர்கள் இருக்கிற இடம் தெரியாம தாய்நாட்டிலேயே அகதியா வாழக்கூடிய நிலைமை சீக்கிரமே வரும். அதனால தமிழ் மொழி ரொம்ப முக்கியம். அதுக்காக போராடுறது ஒரு துளி அளவு கூட தப்பு இல்லை. சரி, இதை எதுக்காக இப்ப பேசுறேன்னா, தமிழ்நாட்டுல வந்து எதுக்காக இந்த போராட்டம் அதிகமா நடக்குது? மும்மொழி கொள்கையை எதிர்த்து நடக்குது. ஆனா அவங்க ஹிந்தியை தான் படிக்கணுமா அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கிடையவே கிடையாது. அவங்க ஹிந்தியை படிக்க சொல்லலை. ஆனா அந்த ஆக்டை அமல்படுத்துறதுக்கு அப்புறம் நீங்க மூன்றாவது மொழியை ஹிந்தியை தான் நீங்க படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளால அப்ப எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் இப்போ எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணாம், எங்களுக்கு இருக்கிற இருமொழி கொள்கையே போதும் அப்படின்ற மாதிரி நிறைய அரசியல் தலைவர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்மளுக்கு நம்மளோட மொழி எந்த அளவுக்கு முக்கியம்? ஏன்னா நம்ம மொழி இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும். ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். Tata, bye bye, see you.